இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டூரன்ஸ் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டருக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஆரம்ப சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கான உணவு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்க்கும்போது பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம் மற்றும் வாலாஜாபாத் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ட்ரைனி ரோலுக்கு தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சரில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பர்ஃபார்மன்ஸுடைய அடிப்படையில் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்க போகுது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் மற்றும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது, நம்மளுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லொக்கேஷனில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, அடுத்தது பார்த்தீங்கன்னா வல்லம் சிப்காட்லேயும் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.